Welcome to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். கூடவே மரவள்ளி கிழங்குல ஒயிட் குருமா பண்ண போகிறோம். ஆப்பத்துக்கு கூடவே தேங்காய் பால் சாதம் பண்ண போகிறோம். காலையில் 5 மணிக்கு எப்போவுமே நான் பல்லு விளக்கிட்டு முகம் கழுவி தலை சீவிட்டு பால்கனியில் நின்று வெளியில் ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. அந்த வீடியோ தான் இது. கும்முன்னு இருட்டாக இருக்குது. இப்போ கிச்சனுக்கு வந்தாச்சு. பாருங்கள், காலையில் பரபரப்பாக இன்றைக்கி என்னென்ன சமையல்னு பாருங்கள். முட்டை தொக்கு பண்ணினேன். அதாவது தேங்காய் சாதத்துக்கு தேங்காய் பால் சாதத்துக்கு முட்டை தொக்கு பண்ணினேன். ஆப்பத்துக்கு மரவள்ளி கிழங்கு வெள்ளை குருமா பண்ணினாங்க. ரெண்டுக்குமே நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். வாங்க, இன்றைக்கி என்னால் முடிஞ்ச ரெசிப்பியை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கிச்சனுக்குள்ளே வந்ததுமே நான் எப்போது சொல்கிற மாதிரி எனக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அந்த டீ வேணுங்க. மரவள்ளி கிழங்க சின்ன சின்னதாக தோல் சீவி வேக வச்சுருக்கிறேன். வேக வச்சாச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மரவள்ளி கிழங்கு அந்த அடுப்பில் வேக போட்டாச்சு. இந்த அடுப்பில் சுடுதண்ணி லைட்டாக சூடானதும் இஞ்சி தட்டி போட்டு தேயிலை போட்டாச்சுங்க. போட்டுட்டு எனக்கும் என் பொண்ணுக்குமே 2 பேருக்குமே டீ போட்டுருவோம். ஏன்னா 2 பேருமே ஒன்றா எழுந்திரிச்சிடுவோம். காலையிலே அவங்களும் 5 மணிக்கு என்னோடய எழுந்திரிச்சிடுவாங்க. அலாரம் அடித்த உடனே ஃபஸ்ட்டு ஏந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து டீ குடித்தா தான் அன்றைக்கி பொழுதே சுறுசுறுப்பாக வேலை நடக்கும். அரிசி வந்து 1.25 டம்ளர் எடுத்து ஊற வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி தான் எடுத்துருக்குறேங்க. டீ நல்லா அந்த டிகாசன் இறங்குறதுக்குள்ளார நம்ம அரிசி கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இப்படி அதுலேயும் இதுலேயுமா வேலை பார்த்தா தான் 6:45 7 மணிக்குள்ளெல்லாம் உங்களுக்கு டிஃபனும் லஞ்சும் ரெடி பண்ண முடியும். அதனால தான் இவ்வளோ வேகமாக பண்ணுறது. காலையில் ஆனால் டீ குடிக்கிறது ரிலாக்ஸாக டீ குடிக்க முடியாது தான். ஆனாலும் அந்த டீ வந்து குடித்தா தான் அன்றைக்கி பொழுதே நல்லாயிருக்கும். முட்டை வந்து ஒரு 5 முட்டை எடுத்து வேக வச்சுக்கிறேன். முட்டையை அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு உங்களுக்கு வேக வைக்கும்போது அந்த ஓடு வந்து முட்டை இல்லாமல் தனியாக கலண்டு வரும். இன்னொன்று அந்த கிருமி எதுவும் இல்லாமல் இருக்குங்க. அதனால தான் முட்டையில் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து வேக வைக்கிறது. இந்த பக்கம் டீ ரெடி ஆகிட்டுருக்குது. அந்த பக்கம் மரவள்ளி கிழங்கு வெந்துட்டுருக்குது. டிகாசன் ஆனதுக்கப்புறம் பால் சேர்த்தாச்சு. இப்போ டீயும் நல்லா கொதிச்சிருச்சு. வடிகட்டுறதுக்கு முன்னாடி ஜக்கில் நான் சர்க்கரை தேவையான அளவுக்கு சேர்த்துட்டேன். 2 டம்ளர் டீங்கிறதுனால 4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்தாச்சு. தேங்காய் வந்து நான் இப்போ காமிச்ச தேங்காவை நல்லா திருவி பால் பிழிஞ்சு எடுத்துக்க போகிறேன். அதாவது 1.25 டம்ளருங்கும்போது நம்ம சாப்பாட்டு அரிசி எடுத்துருக்கிறதுனால 1 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி, 1/4 டம்ளர் அரிசிக்கு 3/4 டம்ளர் தண்ணி, இந்த கணக்கில் நான் எடுத்துருக்குறேங்க. அந்த பெரிய தேங்காவை நல்லா திருவி நம்ம பால் பிழிஞ்சாதான் கரெக்டாக இருக்கும். தலைப்பால் ரெண்டாம் பால் இல்லை, நம்ம வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதனால் பால் வந்து ஒட்டுக்காவே தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி குடிச்சிட்டு டீ குடிக்கலாம். வாங்க டீ குடிக்கலாம். டீ குடித்ததுக்கப்புறம் மற்ற வேலைகளை செய்யலாம். டீ குடித்தாச்சு. இப்போ தேங்காய் பால் சாதத்தை ரெடி பண்ணிடலாம். தேங்காய் திருவி பால் எடுத்து வச்சுட்டேன்.
நான் இன்றைக்கி கடலெண்ணெய் தாங்க சேர்க்குறேன். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு, 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு. அதாவது நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா சின்ன ஸ்பூன் தான். ஆயில் நல்லா சூடானதும் நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துடலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, நட்சத்திர சோம்பு சேர்த்துட்டு கருவேப்பிலையும் மீடியம் சைஸில் பெரிய வெங்காயமும் நீளமாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன தக்காளி ஒன்று நறுக்கி வச்சுருக்கிறேங்க. தக்காளி அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரு சின்ன தக்காளியாக இருந்தால் போதும். இப்போ எல்லாமே ஒட்டுக்கா நம்ம சேர்த்துடலாம். ஏன் நான் ஒட்டுக்கா சேர்த்துட்டேன் அப்படின்னா அந்த தக்காளி வெங்காயத்தோடு நல்லா மசிஞ்சா மாதிரி வெந்து வந்துடும். உங்களுக்கு வெங்காயமும் ரொம்ப கலர் மாறுற அளவுக்கெல்லாம் வதங்கக்கூடாது. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கிட்டோம் அப்படின்னா நல்லா வதங்கி வந்துடும். கொஞ்சம் அந்த கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம 1.25 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி இஞ்சி எந்த அளவு எடுக்கிறேனோ அதே அளவு தான் பூண்டு எடுப்பேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ராஸ்மெல் போக வதக்கி விட்டாச்சு. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். தேங்காய் பால் எவ்வளோ இருக்குதுங்கிறத அளந்து ஊற்றிக்கலாம். அது போக மிச்சத்துக்கு நமக்கு பத்தலை அப்படின்னா தண்ணி சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பால் நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம அளந்து ஊற்றும் போது கொஞ்சம் கரண்டி வச்சு நம்ம கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா ஒன்று போல் அந்த தேங்காய் பால் வந்து கலந்து வரும். இல்லை அப்படின்னா அடியில் கொஞ்சம் திக்கான பால் வந்து பாத்திரத்தில் ஒட்டிகிட்டு இருக்கும். 3 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் இருந்துச்சு. 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு உப்பு போதுமானு செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மல்லித்தழையை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே இந்த மாதிரி நம்ம குக்கரில் ஒரே சாதமாக பண்ணும்போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு தூக்கலாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ரைஸ் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதாவது நம்ம அரிசி சேர்க்க முன்னே உப்பு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அரிசி சேர்த்து வெந்து வரும்போது உங்களுக்கு உப்பு பத்தாமல் போயிடுங்க. அதை நீங்கள் மனசில் வச்சுட்டு கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவு தூக்கலாக இருக்கணும், அதிகமாகவும் இருந்துடக்கூடாது. ஒரு பிஞ்ச் அளவு தூக்கலாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துடலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி கரெக்டான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நீங்கள் சாப்பாட்டு அரிசிக்கு நீங்கள் வந்து எந்த அளவுக்கு தண்ணி வைப்பீங்க அப்படிங்கிறத கணக்கு பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் நான் ஒரு அரை மணி நேரம் அரிசி ஊற வச்சுருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி சாப்பாட்டுக்கு குக்கரில் நீங்கள் சாப்பாடு வைக்கிறதா இருந்தால் எந்த டைமுக்கு நீங்கள் ஊற வைப்பீங்களோ அதே அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு அந்த விசில் போட்டாச்சு. 3 விசில் வந்தோன்னா கரெக்டாக இருக்கும். முட்டை தொக்கு ரெடி பண்ணியாச்சுங்க. முட்டை வெந்ததுக்கப்புறம் முட்டை தொக்கு ரெடி பண்ணியாச்சு. இதை எடுத்து அந்த பக்கம் வச்சுட்டு நம்ம மரவள்ளி கிழங்கு குருமா பண்ண ஆரம்பிச்சிடலாம். முட்டை தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கிறேன். வேணும்னா இன்னொரு டைம் நம்ம செய்யும்போது நம்ம அதை திருப்பி நான் கூட வீடியோ போடுறேங்க.
தேங்காய் வந்து ஒரு சின்ன மூடி தேங்காய் தான் பல்லு பல்லாக கீறி வச்சுருக்கேன். ஒரு 10 முந்திரி பருப்பை ஊற வச்சு வச்சுருந்தாங்க. இதுக்கு முந்திரி பருப்பு சேர்த்து நீங்கள் செய்யும்போது நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட் கொடுக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பக்கம் கடாய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சோம்பு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் நீளமாக நறுக்குன பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் 2 எண்ணெய் எடுத்து நீளமாக நறுக்கியிருக்கிறேன். கருவேப்பிலை தக்காளி எல்லாமே ஒன்றாவே சேர்த்துட்டேன். இந்த குருமாவுக்கு தக்காளி ரொம்ப வதங்கவும் கூடாது, அதே சமயத்தில் வெங்காயம் வந்து நிறம் மாறவும் கூடாதுங்க. அப்படி நிறம் மாறுச்சு அப்படின்னா குருமாவோட நிறமும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகிடும். அதனால் நிறம் மாறாத அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த பக்கம் சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணும்போது பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. ஓப்பன் பண்ணும்போதே அந்த தேங்காய் பாலோட ஃப்ளேவரோட சூப்பராக வெந்திருந்ததுங்க. மதியானம் லஞ்சுக்கு ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் பால் சாதமும் முட்டை தொக்கும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அந்த மேலாப்பில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கிளறி விட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாக்ஸுக்கு மாற்றிக்கலாம். ஹாட் பாக்ஸுக்கு மாற்றுறதுனா மாற்றிக்கலாம், இல்லை நார்மலாக ஏதாவது பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறதுனா மாற்றிக்கலாம். குக்கர்லேயே வச்சுட்டோம் அப்படின்னா மதியம் சாப்பிடும்போது ரொம்ப குழஞ்சா மாதிரி ஆகிடும். அதனால் குக்கர்லேருந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணுங்க. இங்கே வெங்காயமும் தக்காளியும் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மல் போக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வேக வச்ச மரவள்ளி கிழங்க சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மரவள்ளி கிழங்க சேர்த்துட்டு நம்ம ஒரு 2 நிமிஷம் அந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு அரைச்ச தேங்காவை சேர்த்துடலாம். முந்திரி பருப்பு சேர்த்து நம்ம தேங்காய் அரைச்சிருக்கிறதுனால நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட்டு கொடுக்குங்க. எப்போவுமே நம்ம உருளைக்கிழங்கு பட்டாணியெல்லாம் சேர்த்து வெள்ளை குருமா பண்ணியிருப்போம். ஒரு டைமில் இந்த மரவள்ளி கிழங்குல வெள்ளை குருமா பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது நான் வீடியோ எடுக்கிறது பார்த்திங்கன்னா மொபைலில் தான் எடுத்திருக்கிறேன். அதனால் எந்த அளவுக்கு வீடியோவை நான் கம்மி பண்ணி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். ஏன்னா ஸ்டோரேஜ் ப்ராப்ளம் வரும். சாதாரண ஒரு மொபைலில் தான் வச்சு எடுத்துகிட்ருக்கிறேன். ஒரு ட்ரைபேட் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. இப்போ தேங்காயெல்லாம் சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அடியில் அடிக்கடி இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா முந்திரி பருப்பு சேர்த்துருக்கறனால அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. நல்லா தலை தலைன்னு கொதித்து வரட்டும். கொஞ்சமாக மல்லித்தழையை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா தலை தலைன்னு கொதித்து அந்த ராஸ்மல் போனதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மாற்றிடலாம். இப்போ ஆப்பம் சுட்டு எடுத்துடலாங்க. ஆப்ப மாவு எப்படி அரைக்கணுங்கிறது நான் வீடியோ போட்டிருக்கிறேன். சூப்பராக ஆப்ப மாவு ரெடியாக இருக்குது. இப்போ சூப்பராக நம்ம ஆப்ப சட்டியில் மாவு சுட்டு எடுத்துடலாம்.
உங்களுக்கு நான் இந்த vlog போடுறது உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ரெசிபி உங்களுக்கு போடணும், எந்த ரெசிபி நீங்கள் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நான் வந்து இரும்பு ஆப்பசட்டி வச்சுருக்கிறதுனால எப்போவுமே முதல்ல இந்த ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆப்பம் ஊற்றுவேன். ஃபஸ்ட்டு ஊற்றுற ஆப்பம் எப்போவுமே கொஞ்சம் பிஞ்சு தான் வருங்க. ஏன்னா நம்ம 10 நாளைக்கு ஒருக்க தான் ஆப்பத்துக்கு அரைச்சி நம்ம ஆப்பம் சுடுறதுனால கல் இரும்பு சட்டி இரும்பு ஆப்ப சட்டி வந்து இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் ஒரு ஆப்பம் நமக்கு பிஞ்சு வரும். அதுக்கப்புறம் நம்ம போக போக சூப்பராக வருங்க ஆப்பம். காலையில் எப்போவுமே படபட படபடன்னு 6:45க்குள்ள சமையல் முடிக்கணுங்கிறதுனால இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் மூச்சு விட்றதுக்கே டைம் கிடைக்கிற மாதிரி இருக்குங்க. நான் இப்போ வந்து 5 மணிக்கு நேராக வாசலுக்கு போய் வாசல் தெளிக்கிறதில்ல. இருட்டாக இருக்கிறதுனால ஆள் நடமாட்டமும் இருக்கிறதில்ல. தனியாக போய் வாசல் தெளித்து கோலம் போடுறதுக்காக கொஞ்சம் பயந்துட்டு நான் போகிறதில்ல. காலையில் டிஃபன் வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வாசலில் தெளித்து கோலம் போடுறது. இப்போ ரெண்டாவது ஆப்பம் பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். இந்த ஆப்பத்துக்கு இந்த மரவள்ளி கிழங்கு குருமா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே சமயத்தில் தேங்காய் பால் சாதமும் நான் சொன்ன மாதிரி சாப்பாட்டு அரிசியில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நைட்டு வரைக்கும் கூட கெட்டு போகாது. ரொம்ப வாசமாக அந்த மணம் மாறாமல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சூப்பராக ஆப்பமும் சுட்டு எடுத்தாச்சு. எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சும்மா மொறு மொறுன்னு நல்லா ரவுண்டாக வந்திருக்குது. வேணுங்கிற அளவுக்கு காலையில் நேரம் ஆப்பம் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். 2 ஆப்பத்துக்கு ஒரு தடவை இந்த முட்டையை நம்ம தேய்ச்சி விட்டுட்டு நம்ம ஆப்பம் சுட்டோம் அப்படின்னா இரும்பு சட்டியில் ஒட்டாமல் நல்லா எப்போவுமே ஷேப்பாக வருங்க. அதே சமயத்தில் தீஞ்சும் போகாது. லைட்டாக மேலாப்பில் எண்ணெயை மட்டும் அப்படியே தூவி விட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சு மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் கம்மியாக வச்சு நம்ம சுட்டு எடுத்தோம்னா மொறு மொறுன்னு ஆப்பம் சூப்பராக ரெடியாக இருக்கும். பாருங்கள், ஆப்பமும் ரெடி ஆயிடுச்சு. ஆப்பத்துக்கு தொட்டுக்க மரவள்ளி கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு.
வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம், புதிய புதிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், நன்றி, வணக்கம்.
புது கேமராமேனுக்காக.